Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல், தாலி கட்டி கொள்ளாமல் சடங்கு சம்பிரதாயத்தை பின்பற்றாமல் செய்து கொள்ளக்கூடிய இந்து திருமணம் செல்லுமா அப்படிங்கிறத பற்றி தான். ஏற்கனவே நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். முறைப்படி இந்து சடங்குகளை பின்பற்றாத திருமணங்கள் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றங்கள் தீர்ப்புகள் வழங்கியிருக்காங்க. இதற்கெல்லாம் ஒரு படி மேலாக உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பில் அக்னியை 7 முறை சுற்றி வராத திருமணம் செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிற நிலைமையில தாலி கட்டாத திருமணம் எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுவது நியாயமானது தான். இந்த திருமணத்தை தாலி கட்டி கொள்ளாமல் செய்து கொள்ளக்கூடிய திருமணத்தை சுயமரியாதை திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுயமரியாதை திருமணம் பெரியோர்கள் முன்னிலையில் நடக்கலாம், இல்லை என்றால் அவங்க நண்பர்கள் முன்னிலையில் நடக்கலாம். ஒருவருக்கு ஒருவர் நம்ம இனிமேல் கணவன் மனைவியாக சேர்ந்து வாழப்போகிறோம் அப்படின்ற ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு மாலை மாற்றிக்கொள்ளலாம், மோதிரம் மாற்றிக்கொள்ளலாம், எப்படி வேணாலும் செய்து கொள்ளலாம். அவர்களுடைய